ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், பசங்க இதை வச்சுட்டு ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னுட்டு ஜாயின் பண்ணுறானுங்க. நான் அவனுங்களுக்கு தெரியாமலே வீடியோ எடுக்கிறேன். எப்படி ஜாயின் பண்ணுறானுங்கன்னு பார்க்கலாம். இதை வச்சு என்னென்னலாம் செய்கிறானுங்கன்னு பார்க்க போகிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு சும்மா இதில்
நான் இல்லை ஸ்கீட் கன் இப்படி செய்வேன்.
கண்ணு செய்ய போகிறேன். ஒரே கண்ணு தானா?
நானும் இப்படி சேப்பேன்.
ஆமாம், நான் போலீஸ்.
நான்
நான் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறேன். அதான் கன்னா எல்லாம் ம்
ஓ, நீங்கள் போலி சாப்பிட்றீங்களா?
நான் போலீஸ்,
அதனால் கன்னு கன்று ரெடி பண்ணுறீங்களோ எப்படி செய்யணும்னு?
ம் ம் கன்னை இதில் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி அப்புறம் போலீஸ் கன் எப்படி ரெடி பண்ணணும், அப்புறம் இல்லை இதே மாதிரி கன்ஸ்லாம் ரெடி பண்ணுவாங்க.
நானும் போலீஸ் போவேன்.
ம்.
நானும் கண்டு நானே ஃபயர் போலீஸாக போறேன்.
தேவ் என்ன பண்ணுறீங்க?
நான் அது வைக்கேன்.
ம்
அப்புறம் இங்கே மம்மி, நான் இது சேஞ்ச் பண்ணுவேன்.
ம்
இங்கே பாருங்க, எப்படி
பண்ணாதான் இந்த சர்க்கிளை செய்ய முடியும்.
வச்சா வச்சுக்கலாம். அப்புறம் கண் இங்கே இப்படியே வச்சுக்கலாம். வச்சு பிறகு வச்சு ஃபைவ் தமோ.
அம்மா மயங்கிட்டேனே அம்மா, மம்மியை சுட்டுட்டானே டமால். மம்மியை சுட்டுட்டான்.
Come on. Come on.
ஜொப்பா,
இதை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வளையணும்.
அப்புறம் இப்போ இது வச்சுக்கலாம். இப்போ இது கண் வச்சுக்கலாம். கண் சு கண் சுட்டு அப்புறம் ஃபைவ்.
என் அண்ணன் ஏதோ பண்றான் பாரு, சர்க்கிள் பண்றான் பாரு. Wow, super.
மிஸ்ஸே, என்ன செய்ய?
மிஸ் என்ன என்ன பண்ற?
இங்கே பாருங்க, சர்க்கிள் செஞ்சிடு.
Wow, circle, very good, super super super.
இப்போ இது red colour, இது ப்ளூ கலர், இது பிளாக் கலர், இது இது ஒயிட் கலர், இது
White color.
White கலரா?
ம் இது பிளாக் கலர்,
ம் super.
White, white, white
அப்புறம் இது red colour, அப்புறம்
ம் பொறுமையா காட்டுங்க,
color.
இது ரெட் இல்ல green colour,
ஸ்பீடு.
Red color.
ஆ, very good. Dev வச்சிருக்குது என்ன colour?
White color.
இது Blue Colour.
Very good.
Blue, This is black color.
This is black colour. Very good.
White color.
Dev, இதுல ரெட் கலர் எதுமா? இதுல ரெட் கலர், இதுல ரெட் கலர் எது?
Yeah.
அது ஒயிட்ல ரெட்டு
Yeah. Red. Red.
எது? ரெட்டு
Red.
அது ரெட்டா?
Mm.
அப்போ black?
Black.
Very good.
White.
அது ஒயிட் இல்லை, அது என்ன கலரு?
Mm.
என்ன கலர்?
White color.
இது purple colour,
white colour இல்லை,
Purple
purple colour,
blue colour.
color.
purple colour, blue colour,
Blue colour.
Blue color.
ம் எப்பா மெதுவா மெதுவா.
green colour,
ம்
Green color.
red colour,
super. ம் ம்
white colour,
Red color.
white colour, purple,
என்ன ஒரே பர்பிள் பிங்க் கலர் அதெல்லாம்.
pink colour,
ம் சரி, வேற ஏதாவது செய்யுங்க.
yellow.
இங்க பாருங்க. White gun. Mummy
வித்தியாச வித்தியாசமாக ட்ரை பண்ணுறானுங்க, என்னென்னமோ ட்ரை பண்ணுறாங்க. பரவாயில்ல, அவங்க வயசுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு இதே மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா ஜாயின் பண்ணி நல்லா விளையாண்டுட்டு இருப்பாங்க பசங்க. நாலேஜு கொஞ்சம் வந்து வளர ஆரம்பிக்கும். இப்போவுமே வந்து நம்ம சின்ன பசங்களுக்கெல்லாம் இப்படி பண்ணோம் அப்படின்னா இப்போ உள்ள பசங்கள்லாம் ரொம்ப டேலண்ட்டாக வராங்க. இதில் வந்து நம்ம கலர்ஸ் படிச்சுக்கலாம். இப்போ தெரியாத பிள்ளைங்கள்லாம் கலர்ஸ் நம்ம சொல்லிக் கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே நம்ம சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க சும்மா விளையாட்டு இதுலேயே நமக்கு வந்து பிள்ளைங்களுக்கும் கற்றுக் கொடுத்துக்கலாம். அவங்களும் சீக்கிரமாக அந்த இதில் விளையாட்டில் என்ன பண்ணிக்கிடுவாங்கன்னா பிக்கப் பண்ணிக்கிடுவாங்க.
என்னதுமா இது?
ம்
இ- இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணால் கொஞ்சம் சொல்லிடுவேன்.
இன்னும் கொஞ்சம் புரிய
நான் விட மாட்டேன்.
தூங்கலாமா? மம்மிக்கு தூக்கம் வந்துடுச்சு.
இதை மட்டும் செஞ்சுருந்தேன். இந்த இந்த லைன் தான். இப்போதான் காலியாக பண்ணு.
மணி என்ன தெரியுமா? பத்து.
நான் செஞ்சிட்டேன்.
ம் பத்தரை ஆயிடுச்சு.
இன்னும் இங்கே
தூங்கலாம் வாங்க.
அப்போ காலையில் பண்ணிக்கலாமா? ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து.
ம் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க.
ஆனால் ஃபோட்டோ எடுக்கணும். டன் டடடே. தான் குயினோட வீடு.
குயினோட வீடா?
ம்.
ம் சூப்பராக பண்ணியிருக்கிறீங்களே. Very good, very good.
குயின்லாம் இங்க இருந்து நடந்து, அப்புறம் இப்படி நடந்து, இப்படி நடந்து, இப்படி நடந்து.
ம் ம்
இதான் குயினோட ஸ்லீப்பிங் பெட்டு. அப்புறம் இது பாத்ரூம், இது உட்கா ரூமு, அப்புறம் இது கிச்சனு, இது பாத்ரூமு,
ம் ம் ம்
அப்புறம் இது பல்வருக்கு.
ம்
இப்போ குயினு இந்த இங்கே வந்து இப்படி படிக்கட்டுல ஆகும்.
ம் தேவ் என்ன பண்ணுறீங்க?
அப்போ கீழே எங்கேயும் கீழே வந்து குளிக்கும்.
ம் super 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 super, very good.
குயினோட வீடு, குயினோட வீடு.
ம் சூப்பராக பண்ணியிருக்க. நார்மல்.
ம். இது என்னன்னா, இது ஒரு பறவையோட வீடு, இது ஒரு பறவையோட, இது ரெண்டும் ஒரே பறவையோட வீடு, இது ஒரு பறவை.